கொண்டு வந்து கொட்டுற செத்த கோழி தின்னு போட்டு சீக்கு வந்து கிடந்துச்சு. அப்புறம் ஆட்டுக்கு மாட்டுக்கு பரப்பி விட்டுரும்னு சோத்துல மருந்து வச்சேன். டேய் கருப்பு, சுருக்கு அடிப்பியாடா?
அண்ணா. ஆ, அடிப்பேங்கண்ணா.
அடிச்சுடு அடிச்சுடு.
அண்ணா, நாய் உசுரோட தாங்கண்ணா இருக்கு.
டேய் சொன்னா செய்டா, கூட கூட பேசிட்டு. அட ஒரு 200 ரூபாய் சேர்த்து வாங்கிக்க போ.
ம், சரிங்கண்ணா.
கருப்பு, கருப்பு, அதான் பொழைச்சிக்கிச்சுலடா, பார்க்க பாவமாக இருக்குடா. எதுக்குடா சுருக்கடிச்சுக்கிட்டு, விட்டுடலாம்டா.
டேய், அதுவே சீக்கு வந்து கிடக்குதுடா, மூட்டு சொன்ன வேலை செஞ்சுட்டு போலாம்டா.
டேய், எப்படியும் சாக தான் போகுது, நம்ம கையால் ஏன்டா கொல்லணும்? கொண்டு போய் காட்டில் விட்டுறலாம்டா, எங்கேயா போகுது.
கொண்டு வந்து கொட்டுற செத்த கோழி தின்னு போட்டு சீக்கு வந்து கிடந்துச்சு. அப்புறம் ஆட்டுக்கு மாட்டுக்கு பரப்பி விட்டுரும்னு சோத்துல மருந்து வச்சேன். டேய் கருப்பு, சுருக்கு அடிப்பியாடா?
அண்ணா. ஆ, அடிப்பேங்கண்ணா.
அடிச்சுடு அடிச்சுடு.
அண்ணா, நாய் உசுரோட தாங்கண்ணா இருக்கு.
டேய் சொன்னா செய்டா, கூட கூட பேசிட்டு. அட ஒரு 200 ரூபாய் சேர்த்து வாங்கிக்க போ.
ம், சரிங்கண்ணா.
கருப்பு, கருப்பு, அதான் பொழைச்சிக்கிச்சுலடா, பார்க்க பாவமாக இருக்குடா. எதுக்குடா சுருக்கடிச்சுக்கிட்டு, விட்டுடலாம்டா.
டேய், அதுவே சீக்கு வந்து கிடக்குதுடா, மூட்டு சொன்ன வேலை செஞ்சுட்டு போலாம்டா.
டேய், எப்படியும் சாக தான் போகுது, நம்ம கையால் ஏன்டா கொல்லணும்? கொண்டு போய் காட்டில் விட்டுறலாம்டா, எங்கேயா போகுது.